வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்டு குட்டீஸ். நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், தமிழ் புத்தகத்தில் பக்கம் 7 எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்களா? படி கண்டுபிடி. தலைப்பு என்ன கொடுத்துருக்குறாங்க? படி கண்டுபிடி. படிக்கணும், அந்த வார்த்தைகள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சொல் ஓவியங்களை பாருங்க, சொற்களை தேடி வட்டமிடுங்க. சொல் ஓவியங்களை நம்ம பார்த்துட்டு அந்த சொற்களை நம்ம தேடி வட்டம் போடணும்னு சொல்கிறாங்க. கையில் எல்லாரும் பென்சில் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க, அந்த படத்தை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்களா? அங்கங்கே வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்களா? அதை நம்ம என்ன பண்ணணும்? சுற்றியும் அந்த படம் ஃபுல்லாக வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. வெல்லம், தேங்காய், சேவல், பெட்டி, தேள், மேளம், பேருந்து, கட்டெரும்பு, வெடி, மெழுகுவர்த்தி கொடுத்துருக்காங்களா? 10 வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. அதை அப்படியே எழுத்துக்களாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த கட்டத்துக்குள்ளே எழுதியிருக்கிறாங்க. நம்ம இப்போ அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி வட்டம் போடணும். ரெடியா? வாங்க போகலாம். முதல்ல பாருங்க, வாசிக்கிறேன், நீங்களும் வாசிங்க. வே இல் ல இம் வெல்லம். வெல்லம் அந்த கட்டத்துக்குள்ளே எங்கே இருக்குன்னு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? எங்கே இருக்குது? மூன்றாவதா பாருங்க, மூன்றாவதா இரண்டாவது எழுத்துல ஸ்டார்ட் பண்ணுது பாருங்க. மூன்றாவது கட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் இரண்டாவது எழுத்துல ஸ்டார்ட் பண்ணுது பாருங்க. வே இல் ல இம் வெல்லம் இருக்கா? அதை அப்படியே சர்க்கிள் பண்ணிடுங்க, ரவுண்டு பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அடுத்தது வாங்க, என்ன கொடுத்துருக்காங்க? தே இங் கா இ தேங்காய். தேங்காய் எங்கே இருக்குது கட்டத்துக்குள்ளே பாருங்க. இரண்டாவதாக இருக்குது பாருங்க, வெள்ளத்துக்கு மேலேயே இருக்குது பாருங்க. தே இங் கா இ தேங்காய். அடுத்தது மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? சே வ இல் சேவல். சேவல் எங்கே இருக்குது பாருங்க. வெல்லம் அந்த இம்மு இருக்கா? அந்த இம்முக்கு கீழே பாருங்க, அப்படியே இருக்குது பாருங்க. அதை சர்க்கிள் பண்ணுங்க. சே வ இல் சேவல் கொடுத்துருக்குறாங்களா? சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? அடுத்தது பெட்டி பாருங்க. பே it D பெட்டி கொடுத்துருக்குறாங்களா? அப்போ இங்கே எங்கே இருக்குன்னு பாருங்களேன். பெட்டி வெல்லம் நம்ம சர்க்கிள் பண்ணோம்ல, அந்த வே எழுத்துக்கு கீழே பாருங்க, அப்படி தழகீழாக கீழேருந்து மேலே போகணும். பே இ டி பெட்டி சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? அடுத்தது வாங்க, தேல். தே இல் தேல். தேல் எங்கே இருக்குது? அந்த பெட்டிக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. தே இல் தேல்.
சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? அடுத்தது வாங்க மேளம். மே ல இம் மேளம். மேளம் எங்கே கொடுத்துருக்குறாங்க? தேலுக்கு பக்கத்திலே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. தேலுக்கு பக்கத்தில் கீழே இருந்து மேலே போகணும். மே ல இம் மேளம். முடிச்சிட்டிங்களா? அடுத்தது பே ரு இன் து பேருந்து. பேருந்து எங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. முதல்ல கொடுத்துருக்குறாங்க பாருங்க. முதல் கட்டம் இருக்குது பார்த்தீங்களா லைனாக, அதில் இருக்குது பாருங்க. காக்கு பக்கத்தில், கா எழுத்துக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்க. பே ரு இன் து பேருந்து. சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? அடுத்தது வாங்க க இட் டே ரு இம் பு கட்டெரும்பு. கட்டெரும்பு எங்கே இருக்குது? முதல் ஒன்றா இருக்குது பாருங்க. கா இட் டே ரு இம் பு கட்டெரும்பு. முதல் கோட்டில் கட்டத்துக்குள்ளே மேலேருந்து கீழே சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? பண்ணியாச்சாடா? அடுத்தது பாருங்க வெடி. வே டி. எங்கே இருக்குது வெடி? வெடி கண்டுபிடிங்க பார்க்கலாம். வே டி வெடி. வெடி கண்டுபிடிச்சிட்டிங்களா? எங்கம்மா இருக்கு? அந்த வெள்ளத்துக்கு கீழே பெட்டி இருந்துச்சா? பெட்டி சர்க்கிள் பண்ணியிருக்கோமா? அதிலே தான் வெடியும் வருது. வெடி வெடி என்ன பண்ணிடணும்? சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? அடுத்தது வாங்க வெல்லமுக்கும் பெட்டிக்கும் இடையில தான் அந்த வெடி. வெடியை சர்க்கிள் பண்ணிட்டீங்களா? பண்ணியாச்சா? அடுத்தது வாங்க வெடிக்கு அப்புறம் என்ன கொடுத்துருக்குறாங்க? மெழுகுவத்தி. என்ன கொடுத்துருக்குறாங்க? மெழுகுவத்தி. மீ லு கு வ இத் தி மெழுகுவத்தி. சரிங்களா? இப்போ மெழுகுவத்தி எங்கே இருக்குன்னு பாருங்க. சேவலுக்கு பக்கத்தில் பாருங்களேன், மேலேருந்து கீழே. மே லு கு வ இ தி மெழுகுவத்தி. சர்க்கிள் பண்ணிட்டோமா? இப்போ நம்ம 10 எழுத்துக்களுமே சர்க்கிள் பண்ணிட்டோமா? அந்த கோமாளி அந்த சிறுவன் சிறுமிட்ட என்ன சொல்கிறாங்க? படி கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லோவியங்களை நீங்கள் என்ன பண்ணணும்? தேடி கண்டுபிடிச்சி வட்டம் போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த படத்தில் நம்ம பார்த்தோம்னா 10 வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. 10 வார்த்தைகளும் பாக்ஸ்குள்ளே கொடுத்துருக்குறாங்க எழுத்துக்களாக. நம்ம என்ன பண்ணோம்? இப்போ தேடி கண்டுபிடிச்சிட்டோமா? வெல்லம், தேங்காய், சேவல், பெட்டி, தேள், மேளம், பேருந்து, கட்டெரும்பு, வெடி, மெழுகுவர்த்தி. எல்லாமே நம்ம முடிச்சிட்டோமா? அப்போ கீழே அந்த பையனும் பொண்ணும் நிற்கிறாங்க பாருங்களேன். நீங்களும் தேடுங்கள், சொற்களை வட்டமிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் தேடுங்க, சொற்களை வட்டமிடுங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைய வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஜாலியாகவும் இருந்ததா? சரி, நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.